Hi friends, good morning to all. I am Salem Karate Nataraj, Tamil Nadu, India. Uh, coming twenty-one June twenty-one International Yoga Day, a big day in world. Uh, so all peoples uh, in very very big festival, International Yoga Day. International Yoga Day. Uh, my team, my World Super Talent Book of Records team, organized by online world record event in one day conducted in the program. So willing person participate this uh, world record event, online world record event. Uh, this event, uh, your choice. Okay, uh, your choice. Any five asanas, you do it. Any five asanas. Uh, tough asanas are easy. Your choice. This event participate no age limit, unlimited only. Uh, three years to uh, unlimited, no age limit. Uh, so willing person all of participate this program, very very useful this program. Uh, so this opportunity, good opportunity, don't waste the time. And today register going, a willing person participate this program. நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். வருகின்ற ஜூன் இருபத்தொன்று அன்று பார்த்தீங்கன்னா சர்வதேச யோகா தினம் உலகம் முழுசும் கொண்டாடப்படுது. அந்த சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு எங்களுடைய உலக சாதனை அமைப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா World Super Talent Book of Records உலக சாதனை அமைப்பு மூலியமாக ஒரு மாபெரும் ஆன்லைன் உலக சாதனை நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் உலகத்தில் எந்த மூலை முடக்கில் இருக்கீங்க, யாராக இருந்தாலும் சரி, இந்த உலக சாதனை நிகழ்வில் கலந்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எளிய வகையான ஆசனங்கள்லேருந்து கடுமையான ஆசனங்கள் வரைக்கும் ஒவ்வொரு நபரும் ஐந்து ஆசனங்கள் வந்து இதில் செய்யணும் கம்பல்சரி. அந்த ஐந்து ஆசனங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு நாங்கள் இ சான்றிதழ், அதாவது பார்த்திங்கன்னா இ சர்டிஃபிகேட் உங்களுக்கு நாங்கள் மெயில் பண்ணிவிடுவோம். அதனால் கண்டிப்பாக அனைவரும் வந்து விழிப்போடு இருந்து, வீட்டிலே இருந்து விழிப்புணர்வோடு இருந்து இந்த சர்வதேச யோகா தினத்தில் இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்கள் அனைவரும் அன்போடு இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, எளிய வகையான ஆசனாஸ்னா உங்களுக்கு தெரியும், பல்வேறு வகையான ஆசனாஸ் இருக்குது. எளிய வகையான ஆசனான்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, முண்டோன்னு இந்த மாதிரி போட்டு நம்ம வஜ்ராசனா செய்யலாம். இந்த மூமெண்ட்டில் இந்த மாதிரி எல்லாருமே செய்யலாம். இந்த மாதிரி ஆசனா செய்யலாம். இதே வந்து இப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி செய்யறதுலேருந்து இந்த மாதிரி செய்யறதுலேருந்து அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில டஃப்பான ஆசனாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் நம்ம பேலன்ஸ் பண்ணி நிற்கிறது, இந்த மாதிரி செய்யறது.
இந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எளிய வகையான ஆசனாஸில் இன்னும் நின்றுட்டு இந்த மாதிரி ஸ்டா ஸ்டாண்டிங்கில் பிரணமாசனம் பண்ணுறது, பிரயாசனம் பண்ணுறது. அதே மாதிரி பாருங்கள், ஸ்டாண்டிங் பொசிஷனில் ஏகபாதாசனம் நிற்கிறது. இப்போ இந்த மாதிரி ஆசனாஸ்லாம் நம்ம வந்து எளிய வகையான ஆசனாவில் நம்ம யார் வேணாலும் செய்யலாம். இது ஒன்றும் வந்து நமக்கு டஃப்பு கிடையாது. அதே மாதிரி கடுமையான ஆசனாஸும் ஒரு சில இருக்குது. அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி சிரசாசனம் பண்ணலாம். இந்த மாதிரி கடுமையான ஆசனாஸ் செய்யலாம். இந்த மாதிரி கடுமையான ஆசனா செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேவை முன்னிட்டு உங்களால் முடிந்த ஆசனாக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா எளிய வகையான ஆசனாவிலிருந்து கடினமான ஆசனா வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச ஐந்து ஆசனங்கள் பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் இருக்கலாம். ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள்னு எந்த ஒரு பாகுபாடு இல்லை, யார் வேணாலும் கலந்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நடந்துகிட்ருக்கு. அதில் யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்க வந்து கண்டா கட்டாயமாக அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கலாம். அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த சர்வதேச யோகா தினத்தை நம்ம வீட்டிலேயே இருந்து மாபெரும் உலக சாதனை நிகழ்ச்சியை கண்டிப்பாக அரங்கேற்றம் செய்வோம். நன்றி. உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் Nataraj. ஜெய்ஹிந்த்.